Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நாலரை ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா மெயின் வாய்க்கால் ஒட்டியே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து எனக்குமே பிரச்சனை இருக்காது, அந்தளவுக்கு சூப்பரான ஏரியாவில் பார்க்குறோமுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா காடு முழுவதும் ஃபுல் ஃபென்சிங் வித் கேட்டோட வந்துடுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு ஆர்சி வீடும் வந்து இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளேயே வந்துடுதுங்க. அதுபோக ஆட்கள் தங்குறதுக்கு ஒரு சின்ன ஒரு ஃபார்ம் ஹவுஸும் வந்துடும். சூப்பரான நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸோட ப்ளஸ் வந்து பொள்ளாச்சியிலிருந்து மிக அருகில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்க்குறோமுங்க. நம்ம சொன்ன வந்து வீடு வந்து இதானுங்க. நல்ல ஆர்சி வீடு, புதுசாக கட்டப்பட்ட வீடுங்க. கன்னி மூலையில் வீடு. கிணறு வந்து பார்த்திங்கன்னா ஜலமூலையிலே வந்துடுங்க. நல்லா வாஸ்துக்கு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். நாலரை ஏக்கரு. வாட்டர் சோர்ஸுக்கும் பிரச்சனை இருக்காதுங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டோட வந்து கேட்குறீங்க, அந்த பைலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. அது வந்து பொள்ளாச்சியிலிருந்து கரெக்டாக பத்து நிமிஷத்தில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. நீட்டான ஏரியாவில் பார்க்குறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான செம்மண் பூமிங்க. நல்ல ஒரு மட்டமாக இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அளவு வயது மரம்ங்க, நாட்டு மரம் தான் போட்டிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா காப்புக்கு வர ஸ்டேஜில் இருக்குதுங்க. சிலது வந்து காப்புக்கு வந்துட்டுருக்கு. நம்ம சொன்ன ஃபார்ம் ஹவுஸ் வந்து ஆட்கள் தங்குறதுக்கு பக்கத்தில் இருக்கு பாருங்க. அது லெட்டின் பாத்ரூம் அனைத்து விதமான வசதிகளோடு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்குறோம். மெயினாக பொள்ளாச்சிலேருந்து ரொம்ப பக்கமாக அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டோட வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அந்த பைலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. சூப்பரான ஏரியாவில் பார்த்துட்ருக்கோம். இந்த லேண்ட் ஓனர் ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபா வந்து ஃபைனலாக கேட்குறாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சது அப்படின்னா அதுலேருந்து லைட்டாக குறைச்சி பேசி நம்ம வாங்கி தரோங்க. நல்ல வாட்டர் சோர்ஸோடு வேணும், ப்ளஸ் வந்து வீட்டோட வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. நீட்டான ஏரியாவில் பார்த்துட்ருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கோடி ரூபா பட்ஜெட்டில் தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். சுற்றி வரம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து தென்னந்தோப்பு தான் இருக்கும். நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்பொழுது எல்லாமே சொல்லிடலாமுங்க, காமிச்சிடலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் அறுபத்தஞ்சு ரூபா அப்படிங்கிற சொல்லும் விலைங்க. அதிலிருந்து குறைச்சி பேசி நம்ம வாங்கி தர்றோம். நல்ல ஏரியாவில் தோட்டம் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். பொள்ளாச்சிக்கு ரொம்ப பக்கமாக அமைஞ்சிருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.